வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய திரு விஜய் நடித்த கடைசி படம் சொல்லப்படுகிற ஜனநாயகன் வந்து சென்சார் பிரச்சனையினால் ரிலீஸ் ஆகாமல் போயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகாததுக்கு எந்தெந்த கட்சியினரோ அனைத்து கட்சியினரும் குரல் கொடுக்குறாங்க, அனைத்து தரப்பினரும் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் திரு விஜய் மட்டும் வாயை மூடிக்கிட்டு மௌனமாக இருக்கிறார். ஒரு வார்த்தை இப்போ வர பேசலை அவர். ஏன்னா அவர் பேச மாட்டார். திமுகன்னா ரொம்ப காட்ட சாட்டமாக பேசுவார், காரசாரமாக பேசுவார். ஆனால் பாஜகனா அதில் பாதாளத்தில் போய் பதுங்கிக்கிறார். ம் தணிக்கை குழு வந்து பாஜகவின் கையில் தானே இருக்குது, ஏன் இப்போ பேச வேண்டியதானே? அதானே வந்து கொள்கை எதிரின்னு சொன்னீங்க, ஏன் கொள்கை எதிரி பற்றி பேச வேண்டியதானே? உங்களை வச்சு செய்கிறாங்கல்ல, ஏன் நீங்கள் பேசுறது கூட ஏன் தயங்குறீங்க? எதிர்த்து பேசுங்க. அது கூட உங்களால் முடியல. பேச மாட்டார். ஏன்னா வாயை திறக்காமல் இருக்கிற போதே இன்னைக்கு அவரோட கேரவன் அந்த வாகனத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் பேசினாருன்னு வைங்க, அவ்வளோதான், அவர் கட்சியே இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தான் அவர் பயந்து போயிருக்கிறார். நல்லா பேசணுங்க. நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, பேசுங்க. உங்களுக்காக பேசினாலும் தயாரிப்பாளருக்காக பேசுங்க. ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்துகிட்டு முதல் போட்டுட்டு அவர் உங்களுக்கே அதில் முந்நூறு கோடி ரூபாயை கொடுத்துட்டு இரநூறு கோடி ரூபா மற்ற செலவுகளை செஞ்சுட்டு அவர் பாவம் அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துட்ருக்காரு. அவருக்காக பேசுங்க. அதில் நடித்த மற்றவங்களுக்காக அது பேசுங்க. ஆனால் நீங்கள் பேசலை, காங்கிரஸ்காரவங்க ஏன் துள்ளிட்டு வர்றாங்கன்னு தெரியல. இதில் என்னென்னா, காங்கிரஸ்காரவங்க இந்த ஜனநாயகனுக்கு ஆதரவாக பேசுகிறோன்னு சொல்லிட்டு திமுகவை எதுக்குற மாதிரி அப்படி ஒரு பேச்சை பேசுகிறாங்க. ஏன்னா பாஜகவை எதுக்குறோன்ற பேரில் இங்கே திமுகவுக்கு எதிர்ப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அது தவறு. நீங்கள் தனக்கே தனக்கு ஒரு பிரச்சனைனாலே எதிர்ப்பு தெரிவிக்க முடியாத விஜய் நாளைக்கு உங்களுக்காக இந்தியா முழுவதும் ஏதாவது பேசுவாரா? வாய் திறப்பாரா? அவரை நம்பி நீங்கள் இப்போ இந்த ஏன் இதை பேசுகிறீங்க? பேசக்கூடாது. நீங்கள் விஜயை நம்பிட்டு திமுக விட்டுட்டு போயிட்டீங்கன்னா இதோடு நீங்கள் ஒன்றுமில்லாமல் போயிடுவீங்க. உங்கள் கட்சி காணாமே போயிடும். ஏன்னா நீங்கள் திமுக அந்த வாட்டி வரலைன்னு வைங்களேன், பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சுன்னா அதுக்கடுத்து காங்கிரஸ்ன்ற கட்சி தமிழ்நாட்டில் இருந்ததுக்கான அடையாளமே தெரியாது. திமுகவுமே அது எந்த அளவுக்கு அடித்து ஒடுக்கணுமோ அந்த அளவுக்கு ஒடுக்குவாங்க. இங்கே வந்து நீங்கள் எந்த ஒரு ஜனநாயகத்தையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது தமிழ்நாட்டில். அதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களான்றதை நீங்கள் தான் யோசிக்கணும். பேசுகிறது ஒரு இதாக பேசணும். நீங்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறதா திமுகவை எதிர்க்கிறீங்க. விஜய் என்ன சொல்கிறாரு? திமுக ஒரு தீய சக்திங்கிறாரு. அப்படிப்பட்டவருக்கு நீங்கள் போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய கூட்டணி கணக்கு விஷயங்கள்லாம் வந்து திரைமறைவில் பேசுகிறது, அதை நீங்கள் டார்கெட் பண்ணிட்டு அதுக்காகவே நீங்கள் இங்கே வந்துட்டு நீங்கள் இப்படி திமுக எதிர்க்கிறோன்ற பேரில் இப்படி பேசுனீங்கன்னா அது தவறான செயல். ஏன்னா உங்களுடைய நீங்கள் பேசின பேச்சுக்களையெல்லாம் மறைக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நமது முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களே ஜனநாயகனுக்கு ஏற்பட்டிருக்க சென்சார் பிரச்சனைக்காக ஒரு எதிர்த்து குரல் கொடுத்துருக்கிறார். விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். நீங்கள் காங்கிரஸ்காரவங்க ஒரு இது பேசும்போது ஆளாளுக்கு பேசிட்டீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு தான் நட்டம். ஏற்கனவே ராகுல் காந்தி இந்தியா முழுவதும் விட்ட பிரச்சனைகளை, இந்தியா முழுவதும் எந்தெந்த மாநிலங்களில் தோற்று போயிட்டீங்களோ அதெல்லாம் திரும்ப அவங்க எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு படாத பாடுபட்டுட்ருக்காரு. அப்போ நீங்கள் இருக்கிற மாநிலத்தையும் விட்டுறாதீங்க தயவுசெய்து. அதனால் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்குங்க. வெற்றி உங்களுக்கு தான். நன்றி.